வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனுடைய அடுத்த பகுதி. இந்த உலகத்தில் வந்து எவ்வளோ பெரிய பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், இப்போது பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடியவர்கள், இப்போ எடுத்திங்கன்னா டாக்டர், இன்ஜினியர், அவங்க புகழ், பணம், அப்புறம் ஒரு வசதி, எல்லா விதத்துலேயும் வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள், ரொம்ப பெரியவங்க, நிறைய வேலைக்காரர்கள், நினச்சது வந்து செய்ய முடியும், நினச்சது வாங்க முடியும், எங்கே போனாலும் ஒரு புகழ் மாலை, அவங்கள சுற்றி ஒரு பெரும் கூட்டம். இப்படிலாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு எண்ணம், எனக்கு இல்லை பெரும்பாலானவருக்கு வரக்கூடிய ஒரு எண்ணம் தான் இது. அதாவது இவங்கெல்லாம் இவ்வளோ ஒரு சாதனை பண்ணியிருக்காங்க, இவ்வளோ ஒரு பணம், பதவி, ஒரு பேர், புகழ், எங்கே போனாலும் மாலை மரியாதை, அவங்கள சுற்றி ஒரு பெரும் கூட்டம். இப்போ நம்ம இதெல்லாம் வந்து ஒன்றுமே நம்மளுக்கு ஒன்றும் கை கேட்டலையே, இப்போ அதே லெவலில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அடிக்கடி வரக்கூடிய ஒரு எண்ணம். இப்போது அந்த எண்ணம் வரும்போது இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளால் ஏன் ஒன்றும் சாதிக்க முடியல, ஒன்றும் பெருசாக செய்ய முடியல, நான் நினச்சபடி ஏன் இருக்க முடியல, நம்மளை சுற்றி ஏன் ஒரு பெரும் கூட்டம் இல்லை, இப்படிலாம் ஒரு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும்போது திடீர்னு ஒரு வந்து ஒரு சின்ன ஒரு கவிதை மாதிரி ஒன்று ஸ்ட்ரைக் ஆச்சு. அதாவது என்ன அது கவிதைன்னா, சாதனையாளர்கள் எதிர்படும் பொழுது ஏக்க பெருமூச்சு, சுய பச்சாதாபம், வானளாவிய புகழ் மாலைகள், மூச்சு முட்டை வைக்கும் பாராட்டுரைகள். இப்படிலாம் மக்கள் வரும்போது அவங்கள சுற்றி வந்து ஒரு பெரும் கூட்டம், இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மூச்சு முட்டை வைக்கும் பாராட்டுரைகள், பலவித மாலைகள், சால்வைகள், மொய்க்கும் மக்களும் மாக்களும். அதாவது மக்களும் இருப்பாங்க, அதாவது மாக்கள். மாக்கள்னால் வந்து சுயநலத்தை, சுய லாபத்துக்காக இவங்கள பாடினா நம்மளுக்கு எதான கிடைக்கும், இவங்கள கை தட்டினா நம்மளுக்கு எதான ஒரு கிடைக்கும் அப்படின்னு அந்த வீக்னஸ் தெரிந்திருந்தாலும் கூட அவங்கள பாராட்டி அவங்களுடைய சாதனைகளை செய்யக்கூடிய ஒரு மக்கள், அதாவது மாக்கள். அருவியாய் பாயும் பணம், என்னால் மட்டும் சாதிக்க ஏன் முடியவில்லை. இது வந்து எனக்கு வர்றதில்ல, எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு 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 எண்ணம் தான் இது. என்னால் மட்டும் ஏன் சாதிக்க முடியவில்லை, என்ன வாழ்வது, சட்டென ஒரு சிலிர்ப்பு. அதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு ஞானோதயம் மாதிரி இந்த மாதிரி வரும்போது ஒரு சட்டென ஒரு சிலிர்ப்பு. யாரிடமும் பகை கொள்ளாமல், மனவலி கொடாமல், இதமாய் பேசி பதமாய் நடந்து, இயன்ற உதவி ஈந்து, கசிந்து சுகித்து சகித்து, எவருக்கும் பாரமாகாமல், அது ரொம்ப ஒரு முக்கியமாக எனக்கு படுது. எவருக்கும் பாரமாகாமல், நோய் கண்டு நொடியாமல் வாழ்வது பெரும் சாதனை அல்லவா? இப்போ என்னதான் பணம், பதவி, பட்டம் இதெல்லாம் இருந்தால் கூட நம்ம பணத்துக்காக வந்து நம்மளுக்கு சர்வீஸே ஒரு 1000 பேர் இருப்பாங்களே ஒழிய மறவா அவங்களும் என்ன பேசிப்பாங்கன்னா, என்ன பாடுபடுத்துகிறான், இந்த பணத்துக்காக நம்மளுக்கு என்னெல்லாம் இவனுக்கு செய்ய வேண்டியிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நம்ம காது கூடவே பேச ஆரம்பிச்சிருவாங்க. எவருக்கும் பாரமாகாமல் நோய் கண்டு நொடியாமல் வாழ்வது பெரும் சாதனை அல்லவா? இச்சாதனை புரிய வைத்த இறையை மறவாதிருப்பதும் சாதனை அல்லவா அப்படின்ற ஒரு கவிதை. அதாவது என்ன இருந்தும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை இருக்கிறத விட இப்படி வந்து நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கி ஒரு யாருக்கும் பாரம் இல்லாமல் ஹெல்ப் பண்ணி மற்றவர்கள்கிட்ட ஒரு பாராட்டுரையை வாங்கி ஒரு திட்டு வாங்காமல் இருக்கிறது ஒரு சாதனை தானே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. இதை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவினுடைய ஒரு நோக்கம். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.